Hi friends, good morning, happy Sunday. So சண்டேன்னு வந்தாலே நம்ம சேனலில் வந்து காலையில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆழிமலை சிவன் கோயிலுக்கு போக போகிற அந்த வீடியோ தான் உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆழிமலைன்னு சொல்கிறது வந்து நம்ம பூவார் தாண்டி போகணும். அங்கே தான் இருக்கு ஒரு சிவன் கோவில். ஒரு பெரிய சிவன் கோயில் பார்த்துருப்பீங்க, அந்த கடல் பக்கத்தில் ஒரு சிவன் கோயில் பெருசாக இருக்கும். ஸோ அங்கே தான் நான் வந்து போக போகிறேன். ஏற்கனவே நான் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு தடவை போயிருக்கேன், ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி. ஸோ இன்னைக்கு நான் வந்து மறுபடியும் அந்த கோயிலுக்கு வந்து போக போகிறேன். ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே காலையில் கோயிலுக்கு போய் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நமக்கு வந்து கும்பிடுறது வந்து ரொம்பவே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் காலையில் போயிட்டு வரும்போது. என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்னென்னா நீங்கள் வந்து வீடியோ எடுக்க மட்டும்தான் கோயிலுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. நான் கோயிலுக்குள்ளே போனேன் அப்படின்னா வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன். வெளியில் மட்டும்தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அப்படி யூஸ் பண்ணாலும் கோயிலெல்லாம் கும்பிட்டுட்டு தான் நான் வந்து வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுவேன். எதுக்காகனா நிறைய பேருக்கு சில கோயில்கள் தெரியாது, அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். ஸோ ஆழிமலை சிவன் கோயிலும் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ எனக்கு நான் வந்து அந்த கோயிலுக்கு போக போகிறேன். ஸோ வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள்.
ஆழிமலை சிவன் கோயில் போகிறதுக்கு எங்கள் வீட்டில் இருந்து 2 ரூட் இருக்குது. ஒரு ரூட்டு பார்த்தீங்கன்னா களியக்காவிளை போய் ஊரம்பு போய் அப்புறம் பூவார் போய் நம்ம வந்து ஆழிமலை சிவன் கோயிலுக்கு போகலாம். அல்லது புதுக்கடை போய் நித்திரவிளை, அப்புறம் வந்து கொல்லங்கோடு, அதுக்கப்புறம் வந்து நம்ம பூவார் போய் ஆழிமலை சிவன் கோயிலுக்கு போகலாம். நான் வந்து காலையில் போகும்போது களியக்காவிளை, அப்புறம் வந்து ஊரம்பு, அதுக்கப்புறம் வந்து பூவார் போய் ஆழிமலை போயிருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட 1 ஹவர் ட்ராவல் இருந்தது பைக்கில். திரும்ப வரும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து பூவார் அப்புறம் வந்து கொல்லங்கோடு வழி வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ அதுவும் கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஆழிமலை சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த கோயில் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலுடைய ஃபேமஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுடைய ஒரு பக்கத்தில் ஒரு அழகான ஒரு சிவன் சிலை இருக்குது. ஸோ இந்த சிலையை பார்க்குறதுக்காகவும் இந்த கோவிலில் வந்து சிவனை வழிபடுறதுக்காகவும் நிறைய இடத்துலேருந்து நிறைய மக்கள் வராங்க. நான் முதல்ல கோயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில், ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு சிவலிங்கம் இருந்தது. அதுக்கப்புறம் கணபதி இருந்தார், அதுக்கப்புறம் பார்வதி அம்மா இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் கும்பிட்டுட்டு நான் வந்து அதுக்கப்புறம் இந்த பெரிய சிலை இருக்கக்கூடிய பக்கத்துக்கு வந்துட்டேன். நம்ம கோயிலுக்குள்ளாடி நிற்கும் போது மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பெரிய சிலை சிவன் இருக்கார்ல, அதுக்கு கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணலாம், வீடியோஸ் எடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி எடுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் கோயிலுக்குள்ளாடி வந்து மொபைல் ஃபோன் அலோடு கிடையாது. ஸோ அங்கே போர்டே வந்து போட்டிருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆனதால் கோயிலில் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. காலையில் 5 மணிக்கு கோயில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு 10:30 மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு ஓப்பன் பண்ணி நைட் 8 மணி வரைக்கும் கோயில் வந்து ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டைம் வரணுமோ நீங்கள் இந்த டைமில் இந்த கோயிலுக்கு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கடல். ஸோ கடலோட தொட்டு நம்முடைய ஆழிமலை சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு அழகான சிவன் சிலை. ஸோ அந்த சிவன் சிலை பார்த்தீங்கன்னா சிவன் வந்து ஜடாமுடியை பிரித்து போட்டுட்டு தன்னுடைய தலைக்கு மேலே கங்கா தேவியும் சுமந்துட்டு மேலே பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த சிலை பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக ரொம்பவே தத்ரூபமாக இருந்தது. நிறைய பேர் இந்த சிவன் சிலை பக்கத்தில் நின்றுட்டு ஃபோட்டோஸ், வீடியோஸ், செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். ஆழிமலைங்கிறது தமிழ்நாடு கிடையாது, கேரளா. கேரளாவில் ரொம்ப ஃபேமஸ். இந்த சிவன் சிலையுடைய அடி பார்த்தீங்கன்னா 58 அடி உயரத்தில் இந்த சிவன் சிலை இருக்குது. இந்த 58 அடி உள்ள சிவன் சிலையை பார்க்கறதுக்காகவும் இந்த கோவிலை வந்து வழிபடுறதுக்காகவும் நம்முடைய இந்தியாவில் உள்ள பல்வேறு இடங்கள்ல இருந்து நிறைய பக்தர்கள் வராங்க.
நானும் ஃபோட்டோஸ், வீடியோஸ், செல்ஃபி எல்லாம் எடுத்திருந்தேன். அடுத்து நம்ம வந்து கீழே கடலுக்கு போனோம். கடலில் போய் லைட்டாக கால் நனைச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு கடலுக்கு வந்து கிளம்பிட்டேன். கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸை நான் காட்டி ஆகணும். பாருங்க எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு, கலர்ஃபுல்லாக அந்த சிலைகள் எல்லாம் சூப்பராக வச்சு கோபுரம் எல்லாம் அழகாக செட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த சிலைகளுக்கு சூப்பராக பெயிண்டிங்ஸ் எல்லாம் கொடுத்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து பீச்சுக்கு வந்தாச்சு. பீச்சில் வந்து லைட்டாக காலை மட்டும் நனைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த முதல் அலையிலேயே காலும் நனைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்றுருந்தாங்க கடல் சைடில். நான் வந்து 2 தடவை அலை வந்தது. அந்த 2 அலையிலையும் காலை நனைச்சிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். கடலோட சைடில் நின்று பார்த்தா கூட பாருங்க அந்த சிலை பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை செதுக்குன அந்த ஆள் அதை எந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமாக செதுக்கி இருப்பார், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையாகவே சிவபெருமான் தான் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் இந்த கோயிலுக்கு போய் வந்து கும்பிடுங்க. காலையில் ஒரு 5 மணிலேருந்து 9 மணிக்கு முன்னாடி போங்க. சாயங்காலம் போகிறதா இருந்தீங்கன்னா ஒரு 4 மணிலேருந்து ஒரு 8 மணிக்குள்ளாடி போய் வந்து நல்லா கும்பிட்டு இந்த சிவபெருமானையும் பார்த்து நல்லா வந்து ஒரு திருப்தி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சிலையை பார்த்தீங்கன்னாலே ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கான லொக்கேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க. நானும் பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்து காணிக்கையெல்லாம் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கோயிலை உட்காந்துட்டு நானும் வந்து கிளம்பிட்டேன். ஸோ இந்த கோயிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள் இருக்குது. உங்களுக்கு டீ குடிக்கலாம், அப்புறம் வந்து பூஜை பொருட்கள் வாங்கலாம், அர்ச்சனை ரசீது இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் எல்லாமே பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. கோயிலுக்கு வாரது மட்டும் இல்லாமல் நல்ல பக்தியோட ப்ரேயர் பண்ணி உங்கள் லைஃப்பில் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ அதை இந்த சிவபெருமான்கிட்ட கேட்டு உங்கள் வாழ்க்கையை வந்து இன்னும் மேன்மை அடைய செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.